ஹாய் மக்களே, நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் குளு குளு குற்றாலத்துக்காக வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. நம்ம கடற்கரை தெரு காசிம் அவர்களுடைய டெம்போ வண்டி தான் இது. இரவு பன்னெண்டு மணிக்கு நம்ம கடற்கரை தெரு பள்ளிவாசல்லேருந்து கிளம்பி சரியாக காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நம்ம வந்து குற்றாலத்தில் வந்து இறங்கியாச்சு. அங்கே ரஹமத்து டீ கடையில் எல்லோரும் சேர்ந்து ஒரு டீயை குடிச்சிட்டு, இது பக்கத்துலேயே இருக்கிற பாத்திமா காட்டேஜில் வந்து ஒரு ரூம் போட்டாச்சு. எங்கள் ரூமு நல்ல வசதியாகவும் இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. நல்ல வசதியாக டாய்லெட் வசதி எல்லா வசதியும் அழகான முறையில் இருக்குது. இங்கே சமைக்கிறதுக்கு ஃப்ரீயாகவே இருக்குது. காலை சாப்பாட்டை முடிச்சுட்டு மெயின் அருவிக்கு கிளம்பியாச்சு. முதல் நாள் மெயின் அருவியை பார்க்க தான் முடிஞ்சுச்சு. தண்ணீருடைய வரத்து அதிகமாக இருந்ததுனால, மண் துகள்கள் கொட்டுறதுனால இங்கே குளிக்க தடை என்று சொல்லிட்டாங்க. இன்னும் இந்த தடை அஞ்சு நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லி வயிற்றுல ஒரு குண்டை போட்டாங்க. டூர் வந்த எல்லோருமே சோனமுத்தா போச்சா அப்படின்னு சொல்லி முணங்கிக்கிட்டே அந்த மெயின் அருவியை விட்டு வெளியேறணும். பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு அருவியில் குளிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே சொன்னாங்க, இங்கே எல்லா அருவிக்கும் தடையாக தான் இருக்குது. அங்கே கேரளாவுக்கு போன உடனே ஒரு ஜீப் எடுத்துகிட்டு மலை மேலே உள்ள எடக்காடு ஏரியில் போய் ஒரு அழகான குளியலாக போட்டாச்சு. நல்ல நீர் வரத்தாக இருந்துச்சு. ஜீப்பு பயணம் ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. அங்கே போய் ஒரு குளியலை போட்டுட்டு குற்றாலத்திற்கு வந்தாச்சு. கேரளா டூரும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த இக்கட்டான தருணத்துலையும் நமக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சிச்சு. திடீர்னு ஒரு அறிவிப்பு வந்து சரியாக பகல் பன்னெண்டரை மணிக்கு நீங்கள் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டாங்க. குளிச்சாச்சு, என்ஜாய் பண்ணியாச்சு.